டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்மகனா இந்த சொசைட்டியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறத இன்னைய டாபிக். ஸோ உங்களுக்கு ஒரு ஆண்மகனா இந்த சொசைட்டியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
பட்டித்தட்டி எங்கும் பரவியிருக்கும் அன்பான தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜய் சுதர்சனின் அன்பு வணக்கங்கள். போன வீடியோக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் சும்மா வேற லெவல் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப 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 thanks. அதே மாதிரி இந்த வீடியோக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரோட ரேஸ் கோர்ஸில் இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு வெறித்தனமான public talk உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இன்னையோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்மகனா இந்த சொசைட்டியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம இருக்கிற ஆண்மகன் கிட்டலாம் போய் கேட்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் தம்பி டீ இன்னும் வரலைங்கிற சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் சின்ன பெல் பட்டனுக்கும் அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கொஸ்டின் என்னன்னா, ஒரு ஆண் மகனா இந்த சொசைட்டியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ண்ணே நீங்கள் சொல்லுங்கள்.
என்னால முடியலடா. போ போ போ.
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை சார்.
கஷ்டம் ஜாலியாக தான் இருக்கிறீங்க. ஆண் மகன் எல்லா ஃபேமிலி சுச்சுவேஷன் பார்க்கறது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது ஒரு ஜாலியாக ஈஸியாக தான் இருக்குது உங்களுக்கு.
ஜாலியாக ஈஸியாக தான் இருக்கும்.
உங்களுக்குண்ணா
ஆண்மகனுங்கிறதே வந்து அது பேரே வந்து வந்து ஒரு குடும்பத்தை பாதுகாக்கணும். ஒரு ஆண்மகன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு தகப்பன் ஒரு ஆணாக இருக்கும். அந்த ஆண் வந்து தான் பசங்களாகட்டும் பிள்ளைகளாக வளர்த்துவாங்க. அந்த ஆண்கிட்ட தான் ஆணுன்னா என்னங்கிறதே வந்து நம்ம கற்றுக்குறோம். நம்மளுடைய தகப்பனையும் அப்பாவையும் பார்த்து தான் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு.
ஒரு ஆணி வேறே ஆண் தான்.
அதுதான் நம்ம அப்பானா நம்ம அப்பா மாதிரி தான் நம்ம இருக்கணும். நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கணுங்கிற வந்து அந்த ஒரு கலாச்சாரத்தில் வந்துடுது.
அதனால் ஆண் மகன்கிறது கஷ்டம் கஷ்டம் இல்லை, ஈஸியே தான்
ஆண்மகங்கிறது கஷ்டமெல்லாம் கிடையாது, ஈஸியான இதுதான். வாழ்க்கையில் வந்து ஆண்மகனாக பிறக்கிறது வந்து ஈஸியான இதுதான். நம்ம இப்போ இருக்கிற கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். டைமிங் இல்லை, கேள்வி கேட்பார்ல. இன்றைக்கே ஒரு லேடிஸாக பிறந்தோன்னு சொன்னால் சில இடத்துக்கு தான் போக முடியும், சில இடத்துக்கு வந்து போக முடியாது. ஆண்மகனாக பிறக்கிறது தான் வந்து ரொம்ப வரவேற்கிற விஷயம்.
வரவேற்கிறது. ஸோ ஆண் மகனாக இருக்கிறது ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த விதமான சங்கடம் எதுவுமே இல்லை. ஓகே.
கஷ்டம்னு பார்த்தா யங்ஸ்டர் ஒரு ஆண்மகனாக வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் லைஃப்பில் இருக்கும்போது கஷ்டம் பெருசாக தெரியாது.
யங்ஸ்டராக இருக்கும்போது கஷ்டம் தெரியறதில்ல.
இப்போ தெரியாது. ஏன்னா வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட்டில் இருப்பாங்க.
சரி. ம்
தென் எல்லாருமே வந்து அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க. ஒன்ஸ் if is married அப்படின்னு வரும்போது கமிட்மெண்ட்ஸ், ஒவ்வொருத்தர் கமெண்ட்ல செய்யும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும்.
ஒரு கமிட்மெண்ட்டில் சிக்க போது தான் அந்த.
அதுக்கப்புறம் ஈவன் தோ அவங்களோட பே பேரண்ட்ஸோட வேல்யூ என்ன, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நமக்கு ஒரு பையன் வரும்போது அதனுடைய ப்ராப்ளம் என்னன்றது.
உங்களுக்கு எவ்வளோ பசங்கண்ணா?
எனக்கு ஒரு பையங்க.
ஒரே ஒரு பையன் மட்டும்தான்.
ஒரு பையன்.
இன்னும் அந்த கஷ்டம் இதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு.
மேனேஜ் பண்ண முடியும். மேனேஜ் பண்ண முடியாது எது இருக்குது? நான் எல்லாமே டெய்லி டே டெய்லி இதில் வந்து எல்லாமே வந்து ஒரு காம்படேட்டிவ் லைஃப்பில் தானே இருக்கும். மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்குது.
ஓகே.
பட் சோஃபார் வந்து ஒரு ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுதான் ஒரு ஜென்ரல்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கண்ணா?
நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சேல்ஸ் இன்ஜினியராக இருக்கேன்.
சேல்ஸ் இன்ஜினியரிங்காக இருக்குது.
சேல்ஸ், ஆமாம்.
ஓகே. வர வாங்குற சம்பளம் எல்லாம் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது.
ஓகே
பட் அடுத்த அடுத்த லெவலில் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளோட எய்ம் அதுக்கேற்ற மாதிரி போகணும் அப்படின்னாக்கா நம்ம அதுக்காக ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
இன்றைக்கி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே நினைக்கக்கூடாது. நம்மளால் கண்டிப்பாக முடியும். பட் அதுக்கேற்ற மாதிரி டைமு எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணிக்கணும்.
உங்கள் நெக்ஸ்ட் லெவல் பிளான் என்னென்னா, ஃபேமிலி மேனேஜாச்சு ஒரு வேலை இருக்குது, பட் இதுவே ஒரு லைஃப் லாங் ஆகாமல் நெக்ஸ்ட்டு ஒரு பிளான் வச்சுருப்பீங்கல்ல, ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இல்லை பசங்களை இது பண்ணுறதுக்குன்னு ஒரு ஃபே பிளான் வச்சுருப்பீங்க.
நெக்ஸ்ட் மெயின்டைன் பண்ணுறது, ஆமாம், அவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ப பசங்களை வந்து எல்லாம் நல்ல ஸ்டேஜில் கொண்டு வரணும்.
அது என்ன?
ஃபேமிலியை நல்லபடியாக பார்த்துக்கணும். இந்த கம இருக்கிற அந்த இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு எய்ம் இருக்குது. ஃப்யூச்சரில் நல்ல ஸ்டேஜ் வரணும்னு தான் எல்லாத்து மாதிரியும் எல்லாருக்கும் ஒரு எல்லாத்துல இருக்கிற மாதிரி தான் எனக்கும் இருக்குது. பட் மேலே என்ன நினைக்கிறாருன்னு தெரியல.
உங்களுக்கு ஒரு ஆண் மகன் அந்த சொசைட்டியில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதனால
ஆனால் கோர்வையாக சொல்லணும் அப்படின்னா, காலையில் நேரமாக எந்திரிக்கிறதுலேருந்து இரவு தூங்க போகிற வரையுமே வந்து ரொம்ப இடையூறுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவுமே நிறைய சந்த இடையூறுகளை வந்து ஒரு ஆண்மகன் வந்து கண்டிப்பாக சந்திக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அதாவது இன்ன இந்தந்த விஷயங்களுக்காக உழைப்பாகட்டும், வியாபாரங்களாகட்டும், சமூக சூழ்நிலைகளாகட்டும், நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை கண்கூடாக பார்க்கும்பொழுது சில சமயங்களில் வந்து கோபம் இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தாலும் வருது, வெளியிலிருந்தும் வருது.
இவ்வளோ வருத்தப்படுற அளவுக்கு நீங்கள் என்னென்னா அப்படி என்ன பார்த்தீங்க, அப்படி என்ன நடந்தது?
அதாவது வந்து நிறைய உதாரணத்துக்கு இந்த கொரோனாவே எடுத்துக்கலாம். இந்த கொரோனா காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னி ரெண்டு நாளாக வந்து கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வணிகங்கள் அனைத்துமே மூடப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில்கள் அனைத்துமே மூடி மூடிடுச்சு. ஏதோ பெரிய கடைகள்லாம் மூடிட்டாங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ் பண்ணுற அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அதில் பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னா சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு தான் ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பு.
நீங்கள் சிறுகுறில் வேலை செய்கிறீங்களாண்ணா?
நாங்கள் வந்து ஆமாம் நாங்கள் வந்து
நீங்கள் என்ன கடை என்ன பண்ணி என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒசைரிஸ் ஃப்ளாட், ஆமாம், பிளாட்ஃபார்மில் தான் கடை போடுறோம், பிளாட்ஃபார்மில் தான் விற்கிறோம்.
ஓ சரி, ஓகேண்ணா.
நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ஒசைரிஸ்லாம் பண்ணும்போது வந்து எங்களுடைய பாதிப்பு வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே புரியாத அளவுக்கு வருமானமே, அதாவது எந்த அளவுக்கு அப்படி அப்படின்னா, இப்போ தான் இந்த மாதத்துலேருந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு.
வருமானமே சுத்தமாக இல்லை.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணலை அப்படின்னாலுமே அவங்களுக்கு உண்டான ஃபீஸை கட்ட சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் எதுவுமே நிற்கிறது இல்லை. ஆனால் வருமானத்துக்கு வந்து தடை பண்ணுறாங்க. வருமானம் இல்லை அப்படின்னா முதல் காரனுடையது முதல்ல கொடுக்க முடியல. அவனும் அவங்க ஏதோ அனுசரிக்கிறனால தான் நாங்கள் செலவு தாட்டி கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கே ஒழிய, நாங்கள் வந்து முதல் காரனுக்கு முதலையும் கொடுத்துட்டு வர லாபத்தை கொண்டு போய் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. நாங்கள் ஏன் இதை சொல்கிறோன்னா, இந்த மாதிரி நண்பர்கள் மூலிமா போய் சேரும். கொரோனா வந்து ஒரு நோய் பரவிருச்சு, மீண்டும் செப்டம்பர் அக்டோபரில் மீண்டும் ஊரடங்கு போடுவேன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சரி, ஆனால் அதுக்கு உண்டான வந்து சோல்ஸ் வேணும். கண்டிப்பாக வந்து பிளாட்ஃபாரம் சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு கிடையாது.
இந்த இன்னும் அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு வந்து பேரம் பேசி தான் வாங்குறாங்களா? கொரோனா இது பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் போட்டுக்கிறீங்க, பாதி கடை தான் திறந்துருக்குது. ஸோ முக்கால்வாசி கடையெல்லாம் மூடி இருக்குது. ஸோ ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டம்தான். ஸோ உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டைம்லேயும் பேரம் பேசி தான் வாங்குறாங்களா?
தம்பி வியாபாரம், அதாவது வியாபாரங்கிறது அதுதான், பேரம் பேசுகிறது தானே வியாபாரம். இப்போ நான் நூறு ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு சொன்னேன்னா சரி கொரோனா காலத்தில் வாங்கிட்டு போகலான்னு வாங்குகிற பெருந்தன்மையான ஆளுகள்லாம் வந்து குறைவு. காரணம் என்ன, அவங்களுடைய இருப்பும் அந்த அளவுக்கு தானே இருக்குது. அவங்களையும் நம்ம குறை, மக்களை வந்து குறை சொல்லி காரியம் இல்லைப்பா. இது வந்து கொரோனாவுக்கு என்ன ரெண்டு ஊசி போட சொன்னாங்க, போட்டாச்சு. யாரை கொண்டு நாங்கள் கேள்வி கேட்குறதுன்னு எங்களுக்கே விட தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பொதுமக்கள் வந்து வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் தான் மார்க்காக மாசாக போகுது. அதில் போய் நீங்கள் பேரம் பேச முடியுமா? ஆன்லைன் வியாபாரிக்கிட்ட ஆன்லைன் வியாபாரிகிட்ட நீங்கள் போய் பேரம் பேச முடியுமா?
பேச முடியாது.
அவன் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பில்லை போட்டு வந்தான்னா கையில் கொடுத்துட்டு பொருளை வாங்கிறதுக்கு போயிடுவீங்க. பொருள் நல்லா இருந்தால் வாங்கிட்டு போயிடுறீங்க. அது ஒரு வியாபாரம் தான் இல்லைங்கள. அதே மாதிரி வந்து எங்கள்கிட்ட வாங்க வாங்க நேரடியாக வர்ற நுகர்வோர் வந்து வாங்க மாட்டாங்க. பத்து ரூபா பொருளை ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு கேட்கத்தான் செய்வாங்க. நாங்களும் அனுசரித்து தான் போகணும். அந்த அந்த சூழ்நிலையில் வந்து நாங்களே வியாபாரம் இல்லை, பத்து ரூபா பொருளை வந்து வியாபாரம் இல்லைன்னு கம்மியாக தான் கொடுக்குறோம். காலகட்டங்களில் வந்து இவங்க எங்கெல்லாம் இன்றைக்கி லாக்டவுன் போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அளவுக்கு வந்து தெம்பு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. பிளாட்ஃபாரம் வியாபாரங்கள்லாம் வந்து தெம்பு கொடுக்குற நாள். இந்த நாள் ரெண்டு நாளுமே முடக்கிட்டாங்க. இதை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு பிளாட்ஃபார வியாபாரி, இங்கே வந்து நின்றுட்டு இந்த நேரத்தில் மற்ற நாளில் வந்து வியாபாரம் நிற்கும். வாங்குமா வாங்குமா வாங்குங்கம்மான்னு சொல்கிற ஆள் வந்து சோக்கா நின்று ரேஸ் கோர்ஸில் பேட்டி கொடுத்துட்ருக்கான். நிலமை எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுமா அது? இதுக்கு மேலே நாங்கள் வந்து எப்படி பேசுகிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
புரியுது, உங்கள் கஷ்டம் எவ்வளோன்னு புரியுது.
எடுத்து நீங்கள் உங்களை மாதிரி சமூக சிந்தனை உள்ள ஆளுகிட்ட மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏ.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் டீம் என்ன இது பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறோம். ஓகே மக்களே, இன்னையோட டாபிக் இதோட முடியுது. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் தாட் இருந்தால் அது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பெஸ்ட்டான கமெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சுதர்சன். இது தம்பி டி இன்னவல்ல யூடியூப் சேனல். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தால் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி அதுக்கும் பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய்.